Glory to God. நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபை இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா. தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிப்போம். தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும். அல்லேலூயா. ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும். எவ்வளவு ஒரு அருமையான ஜெபத்தை தானியேல் ஏறெடுக்கிறார். ஏன் இந்த ஜெபம் என்று நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒன்பது ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இதே அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அங்கு நாம் பார்க்கிறோம், தானியேலாகிய நான் எருசலேமின் பாழ்கடிப்புகள் நிறைவேறி தீர எழுபது வருஷம் செல்லும் என்று கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியோடே சொல்லிய வருஷங்களின் தொகையை புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன், வேத புஸ்தகங்களால் அறிந்து கொண்டேன் என்று தானியேல் சொல்கிறார். தானியேல் சொல்கிறார் என்றால் அதுல என்ன அர்த்தம் இருக்கு இதுல, இந்த வசனத்துல? தானியேல் ஒழுங்காக பைபிள் வாசிக்கிறவர். அல்லேலூயா. வேதத்தை நாம் வாசித்தால் இந்த வேதத்திலே நம்முடைய முன் பிதாக்களுக்கு, முன்னோர்களுக்கு, இல்லை என்றால் முற்காலத்திலே சொல்லப்பட்ட காரியங்கள் என்ன, இக்காலத்திலே நமக்கு என்ன வைக்கப்பட்டிருக்கிறது, இனிமேல் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எல்லா காரியங்கள் குறித்து நாம் அறிந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. இங்க நாம் பார்க்கிறோம், எழுபது வருஷம் எருசலேமின் பாழ்கடிப்புகள், எழுபது வருஷம். இது எரேமியா தீர்க்கதரிசினாலே சொல்லப்பட்ட அந்த வார்த்தை. அதை வாசித்த பொழுது தானியேல் என்ன செய்கிறார்? தன்னுடைய சட்டையை கிழித்து கொண்டு ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறார். மூன்றாவது வசனத்திலே நான் வாசிக்கும் பொழுது, நான் உபவாசம் பண்ணி ரெட்டிலும் சாம்பலிலும் உட்கார்ந்து தேவனாகிய ஆண்டவரை ஜெபத்தினாலும் விண்ணப்பங்களினாலும் தேட என் முகத்தை அவருக்கு நேராக்கினேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. ஒரு ஜெபம் எப்படி இருக்க வேண்டும்?
சட்டையே அல்ல, உங்கள் வஸ்திரங்களை அல்ல, உங்கள் இருதயங்களை கிழியுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அல்லேலூயா. நாம் அநேக காரியங்களை பெற்றுக்கொள்ளாதபடி, அநேக காரியங்களை நாம் அடைய முடியாதபடி தடையாய் காணப்படுகிற அநேக காரியங்கள் உண்டு. அதை குறித்து கொஞ்ச நாட்கள் நாம் கவலைப்படுவோம், பிறகு நடக்கிறது நடக்கட்டும் என்று விட்டு விடுகிறோம். இதுதான் நம்முடைய சோர்வின் வாழ்க்கை. ஆசீர்வாத வாழ்க்கையில சோர்வின் வாழ்க்கை, பலகீனமான வாழ்க்கை. நடக்கிறது நடக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மையாக நடந்தால் அது வேற. நடக்கிறது நடக்கட்டும் என்றால் அந்த நடக்கை அது பின்னாளிலே நமக்கு வேதனையும் உண்டாக்கும். அல்லேலூயா. இங்கு அவர் இவ்வளவு வேதனைப்பட காரணம் என்ன? எருசலேம் அதற்கு ஒரு பயங்கரமான பாழ்கடிப்பு வருகிறது. பிரஜாதிகள் மத்தியிலே தாழ்த்தப்படுகிறது அந்த எருசலேம். தேவ ஆலயம் உள்ள ஒரு பரிசுத்த நகரம், சீயோன் கோட்டை என்று சொல்லக்கூடிய நகரம் அது. கர்த்தரை ஆராதிக்கும் ஸ்தலத்தின் நகரம் அது. அங்கு அவர் இந்த வசனத்தை வாசித்த பொழுது, வேதத்திலே இதை வாசித்த பொழுது அவர் அதற்காக கதறி செபிக்க ஆரம்பித்தார். அவர் என்ன சொல்லி ஜெபிக்கிறார் தெரியுமா? நாலாவது வசனத்திலே அவர் சொல்லும் பொழுது, எங்கள் தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து, ஆ ஆண்டவரே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவமும் பயங்கரமும் உண்டார பயங்கரமும் மான தேவனே, நாங்கள் பாவம் செய்து அறிக்கை செய்கிறார். நீர் எப்படிப்பட்டவர் என்பதை முதல்ல ஆண்டவரை புகழ்ந்து, ஒரு ஜெபம் எப்படி இருக்கணும்? ஆண்டவரை புகழ்ந்து காணப்பட வேண்டும். நீர் உன்னதமானவர், நீர் பரிசுத்தர், நீர் எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன். அதுதான் ஒரு துதியோடு சோத்திரத்தோடு கூடிய ஜெபம். அதற்கு பின்பு என்ன செய்யணும்? பாவ அறிக்கை. அவர் சொல்றாரு, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராய் இருந்து துன்மார்க்கமாய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளையும் உம்முடைய நியாயங்களையும் விட்டு அகன்று போனோம். ஆறாவது வருஷத்துல கடைசி வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய ஊழியக்காரருக்கு செவி கொடாம போனோம். லோ, உம்முடைய ஊழியக்காரருக்கு எத்தனை முறை சொன்னாலும், எத்தனை முறை பைபிள் ஸ்டடிக்கு வாங்க, பெண்கள் ஜெப ஐக்கியத்துல கலந்து கொள்ளுங்க, கேட்கிறதே கிடையாது. உபவாசம் கொடுத்துக்குவாங்க. நாங்கள் வீட்டிலேயே உட்கார்ந்து படுத்து ஒத்த காலை தூக்கி இன்னொரு காலுக்கு மேல போட்டுக்கிட்டு அண்ணாந்து பார்த்துக்கிட்டு மேல ஓடுது ஃபேனை பார்த்துக்கிட்டு இருப்போம் மாதிரி படுத்து தூங்குகிறோம். செவி கொடாமல் போனோம், செவி கொடாமல் போனோம். ஆ ஏழாவது வசனத்துல கடைசி வரியை வாசிங்க. முதல் முதல் வரியை முதல்ல வாசிப்போம். ஆண்டவரே நீதி உமக்கே உரியது. அதே வசனத்துல கடைசி வரியை வாசிங்க. வெட்கம் எங்களுக்கே உரியது. ஹலோ, நீதி உமக்கே உரியது, வெட்கம் அப்படியா? ஆண்டவர் நம்முடைய பிள்ளைகளுக்கு எவ்வளவு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார் தெரியுமா? என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அதை அங்கு சொல்லுகிறார், கண்ணீரோடு சொல்லுகிறார், வேதனையோடு புலம்பி ஜெபிக்கிறார். வெட்கம் எங்களுக்கே உரியது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எட்டாவது வசனத்திலே சொல்கிறார், ஆண்டவரே உமக்கு விரோதமாக பாவம் செய்தபடியால் நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் பிதாக்களும் வெட்கத்துக்கு உள்ளானவர்களானோம், வெட்கத்துக்கு உரியவர்களானோம். நாங்களும் எங்கள் ராஜாக்களும் எங்க பிரபுக்களும் எங்க பிதாக்களும் எல்லாரும் ஒட்டுமொத்தமா. ஒன்பதாம் வசனத்திலே அவருக்கு விரோதமாக நாங்கள் கலகம் பண்ணி அவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரரை கொண்டு எங்களுக்கு முன்பாக வைத்த அவருடைய நியாய பிரமாணங்களின்படி நடக்கத்தக்கதாக நாங்கள் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் போகிறோம். திருப்பி திருப்பி சொல்றார். எதனால் இது வந்தது? எருசலேமிலே பாழ்கடிப்புகள் ஒன்று ரெண்டு வருஷம் அல்ல, எழுபது வருஷம். எத்தனை வருஷம்? எழுபது வருஷம். இந்த பாழ்கடிப்பு என்று சொன்னால் அந்த எருசலேமுக்கு வந்த சோதனைகள், எருசலேமுக்கு வந்த அழிவுகள், எருசலேமுக்கு வந்த பலவிதமான பிரச்சனைகள், போராட்டங்கள், தேவ ஆலயம் அங்கு இருக்கிறதான பொருட்கள் சூறையாடப்பட்டு எல்லாம் யாருடைய ஆட்சி காலத்திலே நடக்கிறது? நெபுகாத்நேச்சரை என்ன செய்யறாரு? ஆண்டவர் தான் கொண்டு வர்றாரு. இஸ்ரவேல் ஜனங்கள் கீழ்ப்படியாமையினாலே, யூத ஜனங்கள் கீழ்ப்படியாமையினாலே நெபுகாத்நேச்சரை அனுப்பி தேவாலயத்தில் இருக்கிறதான எல்லாம் எல்லா பொருட்களும் சூறையாடப்பட்டது.
கல்தேயர்கள் தேவாலயத்தை தீக்கிரையாக்கினார்கள். இப்படியெல்லாம் வேதத்திலே வாசித்து தானியேல் ஜெபிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே சாத்தான் எவ்வளவாய் சில காரியங்களை தீக்கிரையாக்கினான், எவ்வளவாய் நம்முடைய வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதத்தை சூறையாடி கொண்டு போனான். யோசிச்சு பார்த்து நீங்க ஜெபம் பண்ணுங்க. வாழ்க்கையில இவ்வளவு வருஷங்கள் சாத்தானாலே சூறையாடப்பட்டு விட்டது. நான் அனுபவிக்க வேண்டிய நன்மைகளை அனுபவியாமல் தீமையை அனுபவித்து வருகிறேன். சூறையாடப்பட்ட வாழ்க்கை. என் பலமெல்லாம் போயிற்று, என் எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிற்று. தாவீது ஒரு இடத்துல இப்படி சொல்லுகிறார், என் எலும்புகள் எல்லாம் உலர்ந்து போயிற்று, ஆனால் உலர்ந்த எலும்புகளை உயிர்ப்பிக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். கரங்களை உயர்த்தி சத்தமா அல்லேலூயா. பத்தாவது வசனங்களில் சொல்லப்படுகிறது, ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டு. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அவன் ஸ்தோத்திரம் சொல்லிட்டு தான் சொல்றாரு. பதிமூன்றாவது வசனத்துல கடைசி வ-, வரியை வாசிக்கும் பொழுது, சாபமும் ஆணையாக்கினால் ஆணையாக்கினையும் எங்கள் மேல் சொரியப்பட்டன அப்படின்னு சொல்லப்படும். சொரியப்பட்டன என்னது? சொரியப்பட்டன என்னது? இப்படி போட்டு சொரியதா? இப்படி போட்டு சொரியதா? சொரியப்பட்டதுன்னா என்னது? மழை சொரிந்தது. மழை சொரிந்ததுன்னு என்னது? அப்படியே சொரிவது, அப்படியே ட்ரெஸ்லிங், அப்படியே என்ன செய்யும்? வானத்திலிருந்து சாபமும் ஆணையாக்கினையும் அப்படியே இறங்கிற்று. புல்லின் மேல் பனித்துளி இறங்குவது போல சாபம் இறங்கிற்று. அதான் சொரியப்பட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படியெல்லாம் அவர் சொல்லி சொல்லி ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தில் தான் இந்த வார்த்தை நான் வாசித்த அந்த பத்தொன்பது பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. ஒன்பது பதினெட்டு. என் தேவனே, உம்முடைய செவியை சாய்த்து கேட்டருளும், உம்முடைய கண்களை திறந்து எங்கள் பாழிடங்களையும் உமது நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நகரத்தையும் பார்த்தருளும். நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, சொல்ல, நாங்கள் எங்கள் நீதிகளை அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். அல்லேலூயா. எங்களுடைய நீதிகள் அல்ல, எங்களுடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை.
உம்முடைய இரக்கங்களையே நம்பி, அல்லேலூயா, உம்முடைய மிகுந்த இரக்கங்களை நம்பி ஆண்டவர்கிட்ட இப்படி ஜெபம் பண்ணி பாருங்க, நிச்சயமா ஆண்டவர் இறங்குவார். ஒரு மனதுருக்கமுள்ள ஆண்டவர், ஒரு மனதுருக்கமுள்ள ஆண்டவர். வருஷத்துல நான் எவ்வளவு நாள் நான் சந்தோஷமாக வாழ்ந்தேன் எண்ணி பாருங்க. இந்த சந்தோஷத்தை கெடுத்தது யார்? கெடுப்பதற்கு காரணம் என்ன? அதனுடைய விளைவுதான் சந்தோஷம் இழந்து, சமாதானம் இழந்து, வாழ்க்கையே பாதி வாழ்க்கை போராட்டத்திலேயே போய் கொண்டிருக்கிற வாழ்க்கை. இதற்கு காரணம் என்ன? நம்மில் காணப்படுகிற பாவம். நம்மிடத்தில் நீதி இல்லை. அதனால தான் அவர் சொல்றாரு, எங்கள் நீதியினால் அல்ல, உம்முடைய மிகுந்த இரக்கங்களையே நம்பி எங்கள் விண்ணப்பங்களை உமக்கு முன்பாக செலுத்துகிறோம். ஆண்டவரே கேளும், ஆண்டவரே மன்னியும், ஆண்டவரே கவனியும். என் தேவனே, உம்முடைய நிமித்தமாக அதை தாமதியாமல் செய்யும். உம்முடைய நிமித்தமாக, எங்கள் நிமித்தமாக, உம்முடைய நிமித்தமாக நீர் எங்களை ரட்சித்தீரே. உம்முடைய ரத்தத்தாலே எங்களை கழுவி சுத்திகரித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றினீரே. ஆனாலும் நாங்கள் தவறினோம், ஆனாலும் நாங்கள் பாவம் செய்தோம். ஆனாலும் என் தேவன் நீர் இரக்கம் உள்ளவர். அல்லேலூயா. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியா. அதுதான் அந்த பத்தாவது வசனம் என்ன சொல்லிச்சு? எங்கள் ஆண்டவராகிய எங்க ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வந்திருக்கிறோம். அல்லேலூயா. அதை தாமதியாமல் செய்யும் உம்முடைய நிமித்தமாக, உம்முடைய நிமித்தமாக சொல்லிட்டு உம்முடைய நகரத்துக்கும் உம்முடைய ஜனத்துக்கும் உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிறதே என்று ஜெபிக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இருபதாம் வசனத்துல சொல்றாரு, இப்படி நான் சொல்லி ஜெபம் பண்ணி என் பாவத்தையும் என் ஜனமாகிய இஸ்ரவேலின் பாவத்தையும் அறிக்கையிட்டு என் தேவனுடைய பரிசுத்த பர்வதத்துக்காக என் விண்ணப்பத்தை என் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக செலுத்தி கொண்டிருந்தேன் என்று சொல்கிறார். அல்லேலூயா. இப்படி ஜெபித்து பார், உன்னுடைய வாழ்க்கையில இதை போல நீ ஜெபி, உன் பாவத்தை அறிக்கை செய். முதலாவது ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி, இரண்டாவது நீ ஆண்டவருடைய சமூகத்தை உன்னை தாழ்த்தி அர்ப்பணித்து உன் பாவத்தை அறிக்கை செய்து நீ ஜெபித்து பார், கர்த்தர் நிச்சயமாக உன்மேல் மனம் இறங்குவார். இவ்வளவு நாட்களும் உன்னுடைய வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் விலகும், அற்புதங்களை செய்வார்.
வாசிக்கிறோம் இதே இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, ஆ ஸ்தோத்திரம், கர்த்தர் வெளிப்பட்டு கூறுகிறார், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஜெபிக்கும் பொழுதே ஆண்டவர் கட்டளை கொடுத்து விடுவார். ஹல்லேலூயா. அவர் சொல்லாகும், அவர் கட்டளையிட நிற்கும். எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் அவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் அவர். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிறேன் தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. கர்த்தர் அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்க ஸ்தோத்திரம் ஒன்று சாமுவேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்து இல்ல ஒன்று சாமுவேல் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நாம வாசிக்கும் பொழுது, ஒன்று சாமுவேல்
பின்பு சாமு பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி,
பதினைந்து ஆ. பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி,
இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல்
இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல்
தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு
உம்மை ராஜாவாகிய அபிஷேகம் பண்ணின பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே.
பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே.
இது ஒரு ஞாபகப்படுத்துகிறார். என்ன ஞாபகப்படுத்துகிறாரு? சவுலுக்கு சாமுவேல் என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி, ஆண்டவர் எழுப்பின தீர்க்கதரிசி. அவர் என்ன செய்கிறார்? சவுலை பார்த்து சொல்லுகிறார், உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே, இப்போதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். அல்லேலூயா. கர்த்தருடைய ஊழியக்காரனாகிய சாமுவேல் சவுலிடத்தில் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். வார்த்தையை கேளும். என்ன என்றால் இரண்டாவது இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழிமறித்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். இப்பொழுது நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இறக்க வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்கிறார் என்று சொன்னான். அல்லேலூயா.
திட்டமான ஒரு தீர்க்கமான ஒரு காரியத்தை சொல்கிறார். அமலேக்கை அழித்து விடு. யார் இந்த அமலேக்கு? இஸ்ரவேலர் முன்னேறி செல்ல விடாதபடி தடையாய் காணப்பட்டவன். ஆவிக்குரிய இஸ்ரவேலருக்கு தடையாய் காணப்படுகிறவன் யார் இந்த அமலேக்கு? மாம்ச இச்சைகள், மாம்ச சிந்தனைகள், இந்த உலகத்து பொருளாசை பொருளாசைகள், இந்த உலகத்து காரியங்கள், இதுதான் அமலேக்கியர். அமலேக்கியர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் முறியடித்து விட வேண்டும். முறியடிப்பது மாத்திரமல்ல, அழித்து விட வேண்டும். ஆண்டவர் சாமுவேல் மூலமாக அபிஷேகம் பண்ணப்பட்ட அந்த சவுலுக்கு சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நீ அமலேக்கை அழித்து விடு, அழித்து விடு, முற்றிலுமாக அழித்து விடு. இவன் என்ன பண்றான்? இவன் என்ன பண்றான்? அது செய்தானா அப்படின்னு சொல்லி நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா, இருபதாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், இருபத்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம், சாமுவேல் ஒன்று ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு பதினைந்து.
சாமுவேல் சவுலை நோக்கி, நீ என்னை எழும்பி வரப்பண்ணி என்னைக் கலைத்தது என்ன என்று கேட்டான்.
ம் ம் ம்
அதற்குச் சவுல், நான் மிகவும் நெருக்கப்பட்டிருக்கிறேன்.
ம்
பெலிஸ்தர் எனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுகிறார்கள். தேவனும் என்னைக் கைவிட்டார்.
ம்
அவர் தீர்க்கதரிசிகளாலாவது சொப்பனங்களிலாவது
ஆ ஆ
எனக்கு மறு உத்தரவு அருளுகிறதில்லை. ஆகையால் நான் செய்யவேண்டியதை நீர் எனக்கு அறிவிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன் என்றான்.
பாத்தீங்களா? இந்த வசனத்துல நம்ம வாசிக்கும் போது என்ன தெரியுமா? இந்த இருபத்தெட்டு பதினைந்துல சாமுவேல் இறந்து போகிறார். சாமுவேலு இறந்து போனார். தீர்க்கதரிசியாக சாமுவேல் இறந்து போனார். சாமுவேல் அந்த நாளிலே பதினைந்து ஒன்றிலே சொல்லப்பட்டபடி ஒன்றாம் அதிகாரம் ரெண்டா ஒன்று ஒன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டபடி இவன் என்ன செய்யல? அழிக்கல. அந்த அமலேக்கியருடைய நேர்த்தியான சில காரியங்கள் எல்லாம் வச்சுக்கிடுவோம். ராஜாவையும் கொல்லலை. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுவோம். அமலேக்கியர்ல முக்கியமானவன் யாருன்னா ராஜா தான். அந்த அமலேக்கியர் ராஜாவையும் அழிக்கல. இதெல்லாம் அவன் செய்த தவறு. இப்ப என்ன செய்கிறது? பெலிஸ்தியர் அவனுக்கு விரோதமா வாராங்கன்னு சொன்ன உடனே இறந்து போன சாவு சாமுவேலுடைய ஆவி எழுப்பணும். அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இடத்துல போய், அப்பவும் கர்த்தரிடத்துல அவன் கேட்கல, யார்கிட்ட போய் கேட்கான்? அஞ்சனம் பார்க்கிற ஒரு ஸ்திரீ இடத்துல போய் சாமுவேலை எனக்கு எழுப்பி எனக்கு என்ன இருக்கு என்பதை குறித்து சொல்ல வை அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட பொழுது சாமுவேலுடைய அந்த ஆவி அது என்பது அது ஒரு இதிலே அதை சரியாக சொல்ல போனால் அது உண்மையிலேயே சாமுவேல் தானா அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியாது. ஒரு ஆவி, அஞ்சனம் பார்க்கிறவர்களுக்கு காணப்படுகிற ஒரு ஆவி. அது சாமுவேலை போல வந்து அந்த அந்த வார்த்தையை சொல்லுகிறது. அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அது என்ன சொல்லப்படுகிறது என்று சொன்னால், அவசரம் அந்த சாமுவேலுடைய ஆவி சொல்கிறது. அந்த பதி பதினாறாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது இருபத்தி எட்டு பதினாறுல, கர்த்தர் உன்னை விட்டு விலகி உனக்கு சத்ருவாய் இருக்கும்போது நீ என்னிடத்தில் கேட்பானேன்? கர்த்தர் என்னை கொண்டு சொன்னபடியே செய்து முடித்து ராஜ்யத்தை உன் கையிலிருந்து பறித்து அதை உன் தோழனாகிய தாவீதுக்கு கொடுத்து விட்டார். கர்த்தருடைய சொல்லை கேளாமலும் அமலேக்கின் மேல் அவருடைய அவருக்கு இருந்த கோபத்திலே உக்கிரத்தை தீர்க்காமலும் போனபடியினால் கர்த்தர் இன்றைய தினம் எனக்கு இந்த பிரகாரமாக செய்தார். கர்த்தர் உன்னுடைய ஜனமாகிய இஸ்ரவே இஸ்ரவேலரையும் பெலிஸ்தர் கையில் ஒப்பு கொடுப்பார். நாளைக்கு நீயும் உன் குமாரரும் என்னோடு இருப்பீர்கள். இஸ்ரவேலின் பாளையத்தையும் கர்த்தர் பெலிஸ்தரின் கையில் ஒப்பு கொடுப்பார்னு சொல்கிறார். அல்லேலூயா. நாளைக்கு நடக்கக்கூடிய சம்பவம், குறி பார்க்கிறவங்க சில நேரத்தில் சில காரியத்தை சொல்லுவாங்க. அது உண்மையான அந்த ஆவியா அப்படிங்கிறது தெரியாது, அது அது வேற. அதனால இது உண்மையிலேயே சாமுவேல் ஆவியா அப்படிங்கிறது தெரியாது. ஆனாலும் சொல்லப்பட்டது என்ன, சொல்லுகிற வார்த்தை என்ன, சொல்லக்கூடிய சத்தியம் என்ன? நீ ஜீவனுள்ள தேவனாகிய கர்த்தரை தேடாமல் நீ அஞ்சனம் பார்க்கிறவரிடத்தில் போகிறாய். உன்னை ராஜாவாக்கினது யார்? உன்னை உன்னை மேன்மைப்படுத்தியது யார்? உன்னை உடையாத சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து இந்நாள் வரையில் உன்னை உயர்த்தி வைத்த தேவன், நீ அவரை மறந்து குறி சொல்லுகிட்ட போறியே. இன்றைக்கும் எத்தனை பேர் அப்படி போறாங்க தெரியும்? மந்திரவாதிகளை போய் தேடி போறாங்க, மாம்சக்காரன் புறஜாதிகள் இடத்துல போறாங்க. தங்களுடைய வழக்கை கொண்டு புறஜாதிகிட்ட போய் சொல்றது கேவலமா இல்ல? ஜீவனுள்ள தேவன் நமக்கு இருக்கிறார், கர்த்தர் நமக்கு இருக்கிறார். அவரே நியாயாதிபதி, அவரே நியாயப்பிரமாணிகர், அவரே நம்முடைய வழக்கை தீர்க்கிறவர். உங்கள் வழக்கை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்று சொல்கிற கர்த்தர். ஹல்லேலூயா. அதைத்தான் இப்பொழுது தானியேல் ஜெபிக்கிறார். Praise God. ஹல்லேலூயா. நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே ஜீவனுள்ள கர்த்தரிடத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் எவ்வளவாய் கர்த்தரை தேடி கர்த்தருக்கு முன்பாக நம்மை தாழ்த்துகிறோமோ அவ்வளவாய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எரேமியா தீர்க்கதரிசி பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே அவர் சொல்கிறார், கர்த்தாவே நீர் என்னை கவனித்து என்னுடைய வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆம் சோத்திரம். கர்த்தாவே நீர் என்னை கவனித்து என்னுடைய வழக்காடுகிறவர்களின் சத்தத்தை கேளும்.
அப்படியே தாவீது சொல்லுகிறார் சங்கீதம் நூத்தி ரெண்டு ஒன்றிலே, கர்த்தாவே என் விண்ணப்பத்தை கேளும், என் கூப்பிடுதல் உம்மிடத்தில் சேர்வதாக. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே, என் முழு இருதயத்தோடு கூப்பிட்டேன், கர்த்தாவே என் ஜெபத்தை கேளும், உம்முடைய பிரமாணங்களை கைக்கொள்ளுவேன். அதே நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, உம்முடைய கிருபையின்படி என் சத்தத்தை கேளும், கர்த்தாவே உம்முடைய நியாயத்தின்படி என்னை உயிர்ப்பியும் என்று சொல்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நாம் ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே என் ஜெபத்தை கேளும், என்னை மன்னியும், ஆண்டவரே கவனியும். இப்படி நாம் ஆண்டவரிடத்தை கேட்கும் பொழுது நம்முடைய விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்பார், நம்முடைய ஜெபத்தை கவனிப்பார், நம் பாவத்தை மன்னிப்பார். Praise God. Hallelujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிற கர்த்தர் அவர். அல்லேலூயா. நீ கர்த்தரை நோக்கி உண்மையாக நீ ஜெபித்தால் கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்பார், உனக்கு பதில் தருவார். உன் ஜெபத்தை ஜெபத்தை கேளும் ஆண்டவரே என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆம் சோதரம் அவர் என்ன செய்வார்? உன் என்னை மன்னியும். ஆண்டவர் சொல்றார். ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஆம் சோதரம், பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. ஆம் பிரியமானவர்களே, மன்னிக்கிற ஆண்டவர். லூக்கா இருபத்தி மூன்று முப்பத்தி நாலு சொல்வதை போல இயேசு பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்றார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அறியாமல் செய்த பாவங்கள், அறிந்தே செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்கிற ஆண்டவர் நமக்கு உண்டு. அல்லேலூயா. சில வேளைகளில் அறிந்தே பாவம் செய்து விடுகிறோம், அறியாமல் செய்த பாவங்கள். ஆனால் ஆண்டவர் அறிந்து செய்த பாவத்தை கூட மனஸ்தாபப்படணும். நாம் செய்த தவறு என்பதை நாம் உணர்ந்து ஜெபிக்க வேண்டும். எல்லாரும் நம்ம இப்போ முழங்கால் போட்டு நம்ம ஜெபம் பண்ண போறோம். எல்லாரும் எல்லாரும் உங்களுடைய இருக்கையிலிருந்து முழங்கால் போடுங்க. Glory to God. எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் ஆண்டவரே, பாவ கடன்களை எங்களுக்கு மன்னியும். Glory to God.